Voice of Panchayati Rajin வணக்கம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருநெல்வேலி, தென்காசி, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்களின் ஊராட்சிகளுக்கு கடந்த நான்கு மாதங்களாக எஸ்எஃப்சி தொகை விடுவிக்காமல் உள்ளதால் சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் உயர்திரு தொல் திருமாவளவன் அவர்களிடத்தில் தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் திரு மாவோ மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு தலைவர் திரு ரா பரமசிவம் இவர்களின் தலைமையில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருநெல்வேலி, தென்காசி, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைவரும் இணைந்து ஆறு அம்ச கோரிக்கை மனு கொடுத்து தமிழ்நாடு அரசிடம் பரிந்துரை செய்ய வேண்டி சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் உயர்திரு தொல் திருமாவளவன் அவர்களிடத்தில் கோரிக்கை மனு கொடுத்தனர்.